இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதங்களில் மிகவும் உயர்ந்தது மார்கழி மாதம் என்பார்கள். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று ஸ்ரீ Krishna பகவான் கூறியிருக்கிறார். மார்கழி மாதத்தை தேவர்களின் மாதம் என்றும் சொல்கிறார்கள். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து கோலமிட்டு அதில் சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து கோலத்தை பூக்களால் அலங்கரித்து மார்கழியை நாம் வரவேற்கிறோம். பீடு என்றால் பெருமை என்று பொருள். பெருமை நிறைந்த மாதம் என்பதை மருவி பீடை என்று ஆனதாம். இதுவரை இருந்த எல்லா கஷ்டங்களும் நீங்கி வரும் தைத்திங்களில் இருந்து புது வாழ்க்கை அமைய வேண்டும் என பிரார்த்திக்கப்படும் மாதமும் இதுதான். இந்த மாதத்தில் உள்ள சிறப்புகள் என்ன, இந்த மாதத்தில் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றியும், மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம் பற்றியும், பாவை நோன்பிருந்து ஆண்டாள் பெருமாளை கணவனாக பெற்றதை பற்றியும் தெரிஞ்சுக்க போறோம். கண்டிப்பா வீடியோவை முழுசா பாருங்க. மார்கழி மாதத்தின் சிறப்புகள். கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி பிறக்க இருக்கிறது. நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் என்பதே ஐதீகம். தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்த நேரம் மார்கழியில் தான் வருகிறது தேவர்களுக்கு. மார்கழி மாதம் என்பது இறைவன் விழித்தெழும் சமயத்தில் தேவர்கள் முன்கூட்டியே எழுந்து இறைவனை திருப்பள்ளி எழுச்சி செய்ய தயாராகும் காலமாகும். அந்த சமயத்தில் நாமும் பதிகங்களை பாடி இறைவனை வணங்கினால் இறைவன் மனம் மகிழ்ந்து நமது பிரச்சனைகள் நோய்களை நீக்கி குடும்பத்தில் அமைதியையும் சந்தோஷத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெருக வைப்பார் என்பது ஐதீகம். மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும். முதலில் இந்த மார்கழி மாதத்தில் என்னவெல்லாம் செய்யலாம் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் அதிகமாக நிறைந்திருக்கும். எனவே மாதத்தின் அதிகாலையிலேயே எழுந்து திருப்பாவை திருவெம்பாவை பாட வேண்டும் அல்லது கேட்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இறைவனை நினைத்து பஜனை பாடினால் புண்ணியம் கிடைக்கும் என்கின்றனர். இதற்கு பின்னால் அறிவியலும் இருக்கிறது. மார்கழியில் அதிகாலை நேரத்தில் வரும் குளிர்ந்த காற்றை சுவாசிக்கும் போது உடல் நலம் மேம்படும் என்பது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் இம்மாதத்தில் ஆக்சிஜனின் அளவு அதிகமாக இருக்கும் என்பதால் இந்த மார்கழி மாதம் அதிகாலை நேரத்தில் பஜனை பாடல்கள் பாடி பக்தர்கள் கோவில் மாட வீதிகளை வலம் வருவார்கள். இத்தகைய செயல்களில் ஈடுபடும் போது நமது உடல் நிலையும் மனநிலையும் மேம்படும். இதற்காகவே அதிகாலையில் எழுந்து இறைவனை வணங்க வேண்டும் என்று கண்டிப்பாக வைத்துள்ளார்கள் பெரியவர்கள். மார்கழி மாதத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்காவிட்டாலும் திருமணத்திற்கு வரன் பார்ப்பது, ஜாதகம் பரிமாற்றம் செய்வது, கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்வது என இது போன்ற சுப நிகழ்ச்சிகளை நாம் செய்யலாம். முக்கியமாக இந்த மாதம் முழுவதுமே அதிகாலையிலேயே எழுந்து அரிசி மாவினால் வீட்டின் முன் கோலம் போட வேண்டும். இது ஐஸ்வர்யத்தையும் லக்ஷ்மியையும் வரவேற்பதாக குறிப்பிடப்படுகிறது. மார்கழியில் செய்யக்கூடாதவை. இம்மாதம் முழுவதுமே ஆன்மீகத்திற்காக ஒதுக்கப்படுவதால் இம்மாதத்தில் சுப நிகழ்ச்சிகளும் திருமணங்களும் நடைபெறாது. அதே போல் புதுமனை குடி போகுதல், வாடகை அல்லது குத்தகைக்கு வீடு மாறுதல், புதிய அலுவலக கட்டிடம் மாறுதல் போன்றவை செய்யக்கூடாது. சுப நிகழ்ச்சிகள் என்பது நிச்சயதார்த்தம், காது குத்துதல், திருமணம் என்பது போன்ற சுப நிகழ்ச்சிகளை இம்மாதத்தில் செய்யக்கூடாது. அதே போல் இம்மாதத்தில் அதிகாலையிலேயே ஆக்சிஜன் அதிகமாக இருப்பதால் சூரிய உதயத்திற்கு பின் தூங்கக்கூடாது மார்கழி மாதத்தில். இது எல்லாம் மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதவை. மார்கழி மாதத்தில் சிறப்பு பெற்ற ஆருத்ரா தரிசனம் பற்றியும் அத்தரிசனம் உருவான வரலாற்றை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு நடத்தப்படும் உயர்வான 6 வகை அபிஷேகங்களில் ஒன்று ஆருத்ரா தரிசனம் திருமஞ்சனம் ஆகும். இதனை கண்டாலே புண்ணியம் என்று சொல்லுவர். திருவாதிரை என்ற சொல்லிற்கு சமஸ்கிருதத்தில் ஆருத்ரா என்று குறிப்பிடப்படுகிறது. திருவாதிரை அன்று நடராஜருக்கு செய்யப்படும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை ஆருத்ரா தரிசனம் என்கிறோம். 27 நட்சத்திரங்களில் திரு என்ற அந்தஸ்தை பெற்றது திருவோணம் மற்றும் திருவாதிரை ஆகிய 2 நட்சத்திரங்கள் ஆகும். இதில் திருவோணம் விஷ்ணுவிற்கு உரியதாக போற்றப்படுகிறது. அதே போல் திருவாதிரை சிவபெருமானுக்கு உரியதாக கொண்டாடப்படுகிறது. மற்ற மாதங்களில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தை விட மார்கழி மாதம் வரும் திருவாதிரை நட்சத்திரம் மிகவும் சிறப்பு பெற்றதாகும். ஆணவத்துடன் செயல்பட்டு சிவபெருமானுக்கு எதிராக வேள்வியை நடத்த முடிவு செய்தனர் முனிவர்கள் சிலர். அவர்களுக்கு பாடம் கற்பிப்பதற்காக சிவபெருமான் யாசகராக வேடமிட்டு முனிவர்களின் இல்லங்களுக்கு சென்று யாசகம் வேண்டினார். யாசகராக வந்த சிவபெருமானுடன் முனிவர்களின் பத்தினிகள் சென்று விட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த முனிவர்கள் புலி, உடுக்கை, நாகம் போன்ற பலவற்றை சிவபெருமானுக்கு எதிராக யாகத்தில் உருவாக்கி அவற்றை சிவபெருமானின் மீதே ஏவி விட்டனர். ஆனால் அவற்றை தனது அணிகலன்களாக ஆக்கிக் கொண்ட சிவபெருமான் முனிவர்கள் ஏவிவிட்ட யானையை மிதித்து பாதாளத்தில் அழுத்தினார். ஒரு காலை தூக்கி தனது விஸ்வரூப தரிசனத்தையும் காட்டினார். சிவபெருமானுடைய விஸ்வரூபத்தை கண்டு மனம் திருந்திய முனிவர்கள் ஆணவத்தை விட்டு சிவபெருமானிடம் சரணடைந்தனர். திருவாதிரை தினத்தில் தாங்கள் கண்ட இந்த காட்சியை உலக மக்களும் காண வேண்டும் என அவர்கள் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டனர். இதன் காரணமாக மார்கழி திருவாதிரை நாளில் ஆகாய ஸ்தலமான கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள சிதம்பரத்தில் உலக புகழ்பெற்ற நடராஜர் ஆலயத்தில் ஆருத்ரா திருமஞ்சனமும் ஆருத்ரா தரிசனமும் மிக விமர்சையாக நடைபெறும். மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம் சைவர்களுக்கு எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதே போல் வைணவர்களுக்கு மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு மேற்கொண்ட ஆண்டாளுடைய திருப்பாசுரங்களும் மிகவும் முக்கியமானதாகும். திருமாலை தவிர மற்ற மானிடரை கணவனாக ஏற்க மாட்டேன் என்று சபதம் மேற்கொண்ட ஆண்டாள் கிருஷ்ணன் அவதாரத்தின் போது கிருஷ்ணரை மணக்க கோபியர்கள் மேற்கொண்ட பாவை நோன்பை மார்கழி மாதத்தில் ஆண்டாளும் மேற்கொண்டார். திருமாலை தனது கணவனாக மனதில் எண்ணிக்கொண்டு அவரையே நினைத்து உருகியவர் ஆண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமாள் கோவிலில் குடிக்கொண்டிருக்கும் பெருமாளுக்காக தொடுத்த மலர் மாலைகளை எல்லாம் தானும் அணிந்து அழகு பார்த்து சூடி கொடுத்த சுடற்கொடியாக மாறியவர் ஆண்டாள். உலகத்தையே ஆளும் கண்ணனே தனக்கு கணவனாக வர வேண்டும் என்பதற்காக ஆண்டாள் மேற்கொண்ட நோன்புதான் பாவை நோன்பு. இந்த நோன்பை கடைபிடிப்பதற்காக அதிகாலையிலேயே எழுந்து தனது தோழியரையும் தன்னுடன் அழைத்து சென்று நீராடி வருவார் ஆண்டாள். பின்பு தன்னை கோபிகையாகவும் ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும் பெருமாள் அமர்ந்த கோவிலை கண்ணனின் வீடாகவும் எண்ணிக்கொண்டு தினமும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தார். இவ்வாறே ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்த பெருமாளை வேண்டி திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகியவற்றை இயற்றினாள். இதில் திருப்பாவை 30 பாசுரங்களையும் நாச்சியார் திருமொழி 143 பாசுரங்களையும் உடையது. இவ்வாறே ஆண்டாள் பெருமாளை அடைந்தார். இதே மார்கழி மாதத்திலேயே வரும் வைகுண்ட ஏகாதசியும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மார்கழி மாதத்துடைய சிறப்புகளையும் மார்கழி மாதத்துல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, ஆருத்ரா தரிசனம், பாவை நோன்பு, இதை பற்றி எல்லாம் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி பதிவுகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு கந்தன் அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.